Hello friends, welcome back to Usha Gopika's Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் அண்ணா அவங்களாம் கோயிலுக்கு வந்திருக்காங்க. இங்கே வெளியிலேருந்து வெளியூர்லேருந்து. அவங்க வந்து எதுவுமே டிஃபன் எதுவும் செய்யலை இந்த தடவை. அவங்களாம் சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொன்னதுனால நான் வந்து சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது செய்யலான்னு பார்த்தோம். என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் கேசரியும் உளுந்து வடையும் போடலான்னு பார்த்தோம். இப்போ வாங்க நம்ம அதுக்கான ப்ரிப்ரேஷன் பார்ப்போம். இப்போ நான் வந்து அடுப்பில் வந்து வடைச்சட்டி வச்சுட்டேன். அது காஞ்சதையுமே கொஞ்சமாக வந்து நான் நெய் விட்டுக்கிறேன். நெய் போட்டதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மூணு நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். அந்த ஏலக்காய் வந்து நம்ம இது கூட போட்டுக்குவோம். அது கூட வந்து முந்திரியும் கிஸ்மிஸும் போட்டுக்குவோம். அதை ரெண்டையும் வந்து நெய்யில் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வந்து அது நல்லா வந்து வதங்கி வரட்டும். நாங்கள் வந்து இந்த தடவை குலதெய்வ கோயிலுக்கு எங்கள் கோயிலுக்கு போகலை. பக்கத்தில் பக்கத்து ஊர் தான், நாங்கள் போகலை. அப்பாவோட குலதெய்வ கோயிலுக்கு தான் இப்போ வந்து சாமி கும்பிட வர்றாங்க. சித்தி அவங்க சித்தப்பா வீட்டிலேருந்து வர்றாங்க. அதனால் சரி போவோம், அங்கே போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். திருப்பி வரல அப்படின்னோம். அப்புறம் அவங்க போய் பொங்கல் வச்சிட்ருக்குறோம், நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. அவங்க வர்ற கேப்பில் செஞ்சிடலாமே அப்படின்ட்டு தான் இதை செஞ்சிட்ருக்கோம். வேண்டாம் எதுவும் செய்ய வேண்டாம்னு தான் சொன்னாங்க. குழந்தைகளாம் வந்திருந்தாங்க, சி பாப்பாவங்களாம். அதனால் எப்படி சும்மா அனுப்புறது அங்கேருந்து வந்துட்டு, அதனால் சரின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ வந்து வதங்கினதுக்கப்புறம் நான் தண்ணி விட்டுட்டேன். இப்போ தண்ணி வந்து கொதித்து வரட்டும். தண்ணி கொதிக்கிற கேப்பில் வந்து தேவைப்படுற அளவுக்கு வந்து சர்க்கரையை வந்து நம்ம போட்டுக்குவோம். சர்க்கரை போட்டோம்னா அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் கொதிக்கும் போது நல்லா கரைஞ்சிரும். ஒரு சிலர் வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துவாங்க. நான் வந்து அப்படியே வந்து சர்க்கரையை சேர்த்திட்டேன். இப்போ வந்து இதை நல்லா கலக்கி விடுவோம் கரண்டியை வச்சு. அதுக்கப்புறம் வந்து கேசரி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது சும்மா ஒரு பிஞ்சு சேர்த்திக்குவோம். ரொம்ப சேர்த்தக்கூடாது, கலர் ரொம்ப அதிகமாக தெரியும். கேசரி பவுடரும் வந்து கொஞ்சம் சேர்த்துனதுக்கப்புறம் அதையும் கலக்கி விட்டுருவோம். இப்போ இதை கலக்கி விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரவை வந்து அது கூட வந்து கலந்துருவோம். ரவை வந்து நான் அளவாக தான் போடுறேன். இவ்வளோ தான் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கல. எனக்கு வந்து என்ன கைக்கு வருதோ அந்த அளவு தான் நான் போட்டு வந்து கலக்கி விடுறேன். ரவையை போட்டு இப்போ வந்து கேசரி வந்து ரெடி ஆகட்டும். நம்ம அந்த கேப்பில் வந்து உளுந்து வடை வந்து போடலான்னு பார்த்தேன். இப்போ நம்ம அதுக்கான ப்ரிப்ரேஷன் பார்ப்போம். ஏன்னா அவங்க வர்றதுக்குள்ளே செய்யணும் இல்லைங்களா. இப்போ வந்து நான் தேவைப்படுற அளவுக்கு வந்து கொஞ்சம் உளுந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு டம்ளர் ஒன்றே கால் டம்ளர் உளுந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆஃப் an ஹவர்லேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரையும் நம்ம ஊற வச்சுருவோம்.
ஊற வச்சிருக்கிற உளுந்தை வந்து இதை அரைச்சி ரெடி பண்ணிக்குவோம்.
உளுந்து வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். அந்த கேப்பில் வந்து நம்ம எண்ணெய் விட்டு வச்சிட்டோம்னா மிக்சியிலேருந்து நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே எண்ணெய் சூடாயிரும். இப்போ எண்ணெய் சூடாகிற கேப்பில் வந்து கேசரி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை இறக்கி வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வடை போடுறதுக்கான ப்ரிப்ரேஷன் பார்ப்போம். இப்போ வந்து வடைக்கு வந்து நம்ம மாவு அரைச்சி எடுத்துட்டோம். அடுத்து வந்து நம்ம வடைக்கு வந்து என்னென்ன கலக்கலாம்னா கொஞ்சோண்டு வந்து குருமிளகு தட்டி வச்சுருக்கேன், முழுசாக போடலை நான். குருமிளகு தட்டி வச்சுருக்கேன். இத்தினூண்டு இஞ்சி, அது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொத்தமல்லி இலை, அதையும் வந்து நம்ம இது கூட கலந்துக்குவோம். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். கொஞ்சம் வந்து மாவு வந்து கெட்டியாகவே வந்து அரைச்சிக்கோங்க, தண்ணி விடாதீங்க. நான் வந்து கொஞ்சோண்டு வந்து இது கூடவே வந்து பச்சரிசி மாவு வந்து கொஞ்சம் கலந்துருக்கிறேன். அது வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலை. பச்சரிசி மாவு கலந்தோம்னா வந்து எண்ணெய் வந்து அதிகமாக வந்து பிடிக்காது வடையில். அதனால் இப்போ வந்து கொஞ்சமாக வந்து நான் உப்பு இதோடு கலந்துக்கிறேன். முன்னாடியே கலந்தோம்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும் மாவு. அதனால் வெங்காயமெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் நான் வந்து உப்பு வந்து கொஞ்சம் கலக்கிறேன். இது கூட உப்பு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், அளவான தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். அது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி விட்டு போகுது. நம்ம கலந்து வச்சு அப்புறம் அது போடும்போது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு தண்ணி விட்டு போகுது. அதனால் வந்து உப்பு வந்து கடைசியில் தான் நான் வெங்காயம் மிளகாய் கலந்ததுக்கு அப்புறம் தான் கடைசியாக தான் கலக்குவேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பக்கத்தில் வந்து ஒரு சின்ன குண்டாவில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒவ்வொரு வடைக்கு ஒரு தடவையும் அந்த தண்ணியில் வந்து தொட்டுட்டு தொட்டுட்டு அந்த வடையை எடுத்து போடும்போது மாவு வந்து கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அதனால் வந்து கொஞ்சம் ஒவ்வொரு தடவைக்குமே ஒவ்வொரு வடையும் போடும்போது தட்டி தட்டி போடும்போது போடணும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, மாவு வந்து நல்லா பதமாக இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம்.
அதாவது ஸ்டாண்ட் இல்லைங்க, அதனால் நான் கையில் வச்சுட்டே வந்து உங்களுக்கு அது வடை போட்டு எடுக்கிறது காட்டணுங்கிறதுக்காக நான் வச்சேங்க, வேறு ஒன்றும் இல்லை. கரெக்டாக பிடிக்கிறதுக்கு கேமரா நானே பிடிச்சிட்டு நானே எடுத்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படி இப்படி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க, கோச்சிக்காதீங்க யாரும், என்னடா இப்படி வீடியோ எடுத்திருக்குன்னு சொல்லி. இப்போ அந்த வடையெல்லாம் வந்து வெந்து வரட்டுங்க. இப்போ அவங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க. எனக்கு நான் அவங்கக்கிட்ட பேசுகிற கேப்பில் ரெண்டு டைம் எனக்கு ஃபோன் வந்துருச்சு. கிளம்பிட்டுருக்கோம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோன்னே சொல்லிவிட்டு இந்த வேலையை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். திட்டுனாங்க, எதுக்கு இவ்வளோ அவசரத்தில் இது செய்கிறீங்க அப்படின்ட்டு. சரி, அவங்க அங்கே வெளியிலேருந்து வந்திருக்காங்க, நம்ம இதுவும் கூட செஞ்சு அனுப்பலைன்னா அது நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால தான் அவசர அவசரமாக செஞ்சேன். எல்லாமே அளவாக தான் செஞ்சேன், ரொம்பலாம் செய்யலை. ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செஞ்சேன் நான். இப்போ வந்து அந்த போட்ட வடை வந்து திருப்பி போட்டுட்டேன். அது வந்து ஓரளவுக்கு இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. டைம் இருந்துச்சுன்னா நான் வந்து மேக்ஸிமம் வடை என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, ஒரு தடவை போட்டு எடுத்து வச்சுட்டு திருப்பி கடைசியில் அந்த எடுத்த வடையை திரும்பவும் போட்டு எடுப்பேன். அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதனால் ஒரே டைம் போட்டு எடுத்து திருப்பி விட்டுட்டு அது வெந்ததுக்கப்புறம் அப்புறம் அப்படியே எடுத்து போட்டுட்டேன் நாங்கள். ஓகேங்க, வெந்து வரட்டுங்க. இப்போ அதுக்கிடையில் வந்து கை துடைக்கிறதுக்கு டவல் தேவைப்பட்டுச்சு, அதனால் வந்து போய் டவல் எடுக்க போயிட்டேன். இந்த பக்கம் அடுப்பு வந்து கொஞ்சம் சின்ன அடுப்புங்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக எரியுது, அதனால் வடை வெந்து வர்றதுக்கு லேட் ஆகுது. அதனால் பக்கத்தில் இருக்கிற பெரிய அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் அடுப்பை வந்து பற்ற வைக்கிறேன். ஏன்னா இதில் மாற்றிட்டோம்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும்போது சீக்கிரம் வடை வேகும். இல்லைன்னா எண்ணெயில் வந்து ரொம்ப நேரம் ஊறிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சுன்னா. அதனால் இந்த பக்கம் அடுப்பை வந்து வச்சுட்டேன். வடையெல்லாம் திருப்பி போட்டுட்டேன். ஓரளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு வடை எல்லாமே. ஏன்னா ரொம்ப நேரமாக வந்து அந்த அடுப்புலேயே இருந்துச்சுங்களா. இந்த பக்கம் அடுப்புனா டக்குன்னு நேரம் நம்ம சுட்டு எடுத்துருந்துருக்கலாம் ஒரு ரவுண்டு. இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. வெந்து வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம அதை எடுத்துக்குவோம். இப்போ வந்து வடை வந்து நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துருவோம். ஓரளவுக்குள்ள நல்லாவே வெந்துருச்சு, அதெல்லாம் எடுத்துருவோம். நம்ம என்ன இப்போ வடை வந்து வெந்துருச்சு, அதை எடுத்து வச்சுட்டு நம்ம மீதம் இருக்கிற மாவில் வடையை வந்து தட்டி போட்டு எடுத்துடலாமுங்க. மீதி இருக்கிற மாவையும் வந்து நம்ம போட்டு சுட்டு எடுத்தாச்சு. நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம திருப்பி வந்து கோயிலுக்கு போகலாம். ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதான், நம்ம போட்டு விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சது, டக்குன்னு கிளம்பிட வேண்டியதுதாங்க.
இந்த வருஷம் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து நாங்கள் போகலைங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்பா அவங்களோட வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால தான் நான் போகலைங்க. இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. வாங்க போகலாம். அந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மைண்டு வந்து பார்த்தாலே கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா ஒரு பெரிய மலைக்கு கீழே தான் வந்து, மலைன்னு சொல்லுவாங்க, கரடுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அந்த கரட்டுக்கு கீழே தான் வந்து அந்த கோயில் வந்து இருக்குது. இந்த இதுதாங்க அது. நல்லா இருக்கும். அந்த இடத்துல போய் கொஞ்சம் ஒரு மாதிரி மைண்டு வந்து இதாக இருக்கும்போது போய் உட்காந்தா கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா எல்லாருமே நிறைய காலையிலேயே பத்து மணிக்கெல்லாம் வந்தாங்கன்னா, ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் இந்த இடம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். கூட்டமெல்லாம் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இந்த சாமி கும்பிட்றதுக்கு பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறது வந்து அவங்க அவங்க வந்து எங்கள் அண்ணா, சித்தப்பா பையன். அங்கே நின்றுட்டுருக்குறவங்க இவங்க வந்து எங்கள் சித்தி. இவங்கள தெரியும், பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மா, அந்த நான், எங்கள் பாப்பா. இந்த லாஸ்ட்டில் இருக்காங்க க்ரீன் சேரீ, அவங்க வந்து அண்ணி. இந்த லாஸ்ட்டாக இருக்காங்க பாருங்க இவங்க. இதுதாங்க அந்த கோயிலோட ஸ்டார்டிங் இடம். பார்க்கவே சும்மா அழகாக இருக்கும். ஒரே இடத்துல மூணு சாமி இருக்குதுங்க. இவங்க மூணாவது. இந்த இப்போ காட்டுறது இங்கே நான் இருக்கேன் பாருங்கள். இங்கே வந்து இது ரெண்டாவது, அதுக்கு நேர் பக்கத்தில் இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு. அங்கே கும்பிட்டுட்டு இங்கே கும்பிட்டுட்டு நான் இருக்கிற இடத்துல வந்து ரெண்டாவதாக, இந்த இப்போ காட்டுறது வந்து மூணாவது. ஒன் பை ஒன்னாக அந்த மாதிரி தான் பூஜை பண்ணுவாங்க சாமிக்கு. அவ்வளோதான். இப்போ எல்லாம் மற்றவங்க வந்து பூஜை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்து இப்போ இனி எங்கள் பூஜை தான். ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்து அவங்களா வச்சு அவங்களா கும்பிட்டு இறங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஆள் போவாங்க.
எதெல்லாம் போடுங்க.
மென்டல், எதை எடுக்க சொன்னா எதை மட்டும் எடுத்துட்டு இருக்க?
அம்மா, இன்னொரு கரண்டி, அந்த கரண்டி எட்டு வசமே அந்த பேக்ல போய்.
இப்போ நாங்கள் சாமி கும்பிட்றோம். இவங்க அண்ணா பொண்ணு தான் எல்லாருமே. ஒரு அஞ்சு பொங்கல் வச்சுருப்பாங்க போல இருக்குது. நான் போகிறக்குள்ளேயே எல்லாம் வச்சுட்டாங்க. இவங்க அண்ணா பொண்ணு, அவங்க பின்னாடி இருக்கிறது ரெண்டு பேர், நானும் எங்கள் அம்மா. இதான் எங்கள் ஃபேமிலி.
ம்.
பூஜை சிறப்பாக முடிஞ்சதுங்க பூஜையெல்லாம். எப்பயுமே வருஷத்தில் ஒரு நாள் வந்து எனக்கு வந்து சேலை வச்சு கும்பிடுவாங்க பொட்டை பிள்ளைங்கிறதுனால. சேலை வச்சு கொடுத்தாங்க. நான் கால் தொட்டு கும்பிட்டு வாங்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. இந்த பொங்கல் வந்து சிறப்பாக முடிஞ்சதுங்க.